தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம்.
வணக்கம். இந்த வீடியோல நம்ம ஒரு கட்டுரையை தான் பார்க்க போகிறோம். ஜப்பாய் பகுண்டா என்பவர்னால நடத்தப்பட்ட கருத்தரங்குல கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கான பதில் தான் இந்த கட்டுரை. வாங்க, என்ன கேள்வி என்ன பதில் என்பதை பார்க்கலாம். நீங்கள் சரியான துணையுடன் இருக்கிறீர்களா என்று கேள்வியுடன் போராடும் மல்யுத்தம் செய்யும் எவருக்கும் இது ஒரு பயனுள்ள முன்னோக்காக இருக்கலாம் என்று நினைத்து எனது உறவு கருவிகள் கோப்பிலிருந்து இதை தோண்டி எடுத்தேன். ஒரு கருத்தரங்கின் போது ஒரு பெண் கேட்ட கேள்வி, நான் சரியான நபருடன் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா என்று எனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டாள். அவளுக்கு அருகில் ஒரு மனிதர் அமர்ந்திருப்பதை கருத்தரங்கு செய்பவர் கவனித்தார். பின்பு அவளுக்கு பதிலளித்தார். அது உங்களை பொறுத்தது என்று சொல்லிவிட்டு பக்கத்தில் இருந்த நபரை பார்த்து, இவர் உங்கள் துணையா என்று கேட்டார். அதற்கு அந்த பெண்ணோ மிகவும் தீவிரமாய், இது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்டா. அதற்கு அவர், இதோ நான் பதிலளிக்கிறேன், ஏனென்றால் அது உங்கள் மனதில் எடை போடுவதற்கான வாய்ப்பு என்று ஆசிரியர் பதிலளித்தார். நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் இதோ. ஒவ்வொரு உறவுக்கும் ஒரு சுழற்சி உண்டு. தொடக்கத்தில் நீங்கள் உங்கள் துணையுடன் காதல் கொள்கிறீர்கள். சரியான துணையை தேர்ந்தெடுப்பது நீங்கள் அவர்களின் அழைப்புகளை எதிர்பார்க்கிறீர்கள், அவர்களின் தொடுதலை விரும்புகிறீர்கள், அவர்களின் தனித்தன்மையை விரும்புகிறீர்கள். காதலில் விழுவது கடினமாக இல்லை. உண்மையில் இது முற்றிலும் இயற்கையான மற்றும் தன்னிச்சையான அனுபவம். நீங்கள் எதுவும் செய்ய வேண்டியது இல்லை. அதனால் தான் இது காதலில் வீழ்ச்சி என்று அழைக்கப்படுகிறது. காதலில் உள்ளவர்கள் சில சமயங்களில் நான் என் காலில் இருந்து துடைக்கப்பட்டேன் என்று கூறுவார்கள். நீங்கள் அங்கேயே நின்று கொண்டிருந்தீர்கள் என்பதை இது குறிக்கிறது. எதுவும் செய்யவில்லை, பின்னர் உங்களுக்கு ஏதோ நடந்தது. காதலில் விழுவது ஒரு செயலற்ற மற்றும் தன்னிச்சையான அனுபவம். ஆனால் சில மாதங்கள் அல்லது வருடங்கள் ஒன்றாக இருந்த பிறகு அன்பின் சந்தோஷம், மகிழ்ச்சி மறைந்து விடுகிறது. இது ஒவ்வொரு உறவின் இயல்பான சுழற்சி, மெதுவாக ஆனால் நிச்சயமான ஒன்று.
தொலைபேசி அழைப்புகள் ஒரு தொந்தரவாக மாறும் அவை வந்தால். தொடுதல் எப்பொழுதும் வரவேற்கப்படுவதில்லை, அது நடக்கும்போது கூட. மற்றும் உங்கள் மனைவியின் தனித்தன்மைகள் அழகாக இருப்பதற்கு பதிலாக உங்களை பயமுறுத்துகின்றது. இந்த நிலையின் அறிகுறிகள் ஒவ்வொரு உறவிலும் மாறுபடும். நீங்கள் காதலில் இருந்த ஆரம்ப கட்டத்திற்கும் மிகவும் மந்தமான அல்லது கோபமான அடுத்த கட்டத்திற்கும் இடையே ஒரு பெரிய வித்தியாசத்தை நீங்கள் உணருவீர்கள். இந்த கட்டத்தில் நீங்கள் அல்லது உங்கள் பங்குதாரர் நான் சரியான நபருடன் தான் வாழ்கிறேனா என்று கேட்க ஆரம்பிக்கலாம். ஒரு காலத்தில் நீங்கள் கொண்டிருந்த அன்பின் மகிழ்ச்சியை நீங்கள் சிந்திக்கும் போது வேறொருவருடன் அந்த அனுபவத்தை நீங்கள் பெற விரும்ப ஆரம்பிக்கலாம். அப்போதுதான் உறவுகள் முறியும். ஒரு உறவில் வெற்றி பெறுவதற்கான திறவுகோல் சரியான நபரை கண்டுபிடிப்பதில் இல்லை, நீங்கள் கண்டுபிடித்த நபரை நேசிக்க கற்றுக்கொள்வது. மக்கள் தங்கள் மகிழ்ச்சியற்ற தன்மைக்கு தங்கள் கூட்டாளர்களை குற்றம் சாட்டுகிறார்கள் அல்லது நிறைவேற்றுவதற்காக தங்களது மகிழ்ச்சியை வெளியே அடுத்த இடங்களிலே தேடுகிறார்கள். திருமணத்திற்கு புறம்பான நிறைவு எல்லா வடிவங்களிலும் அளவுகளிலும் வருகிறது. துரோகம் மிகவும் பொதுவானது. ஆனால் சில நேரங்களில் மக்கள் வேலை, ஒரு பொழுதுபோக்கு அல்லது நட்பு, அதிகப்படியாக தொலைக்காட்சி பார்ப்பது அல்லது தவறான பொருட்களுக்கு அடிமையாவது ஆகியவற்றிற்கு தங்களை மாற்றிக்கொள்கிறார்கள். ஆனால் இந்த இக்கட்டான நிலைக்கு பதில் உங்கள் உறவுக்கு வெளியே இல்லை, அது அதற்குள் இருக்கிறது. நீங்கள் வேறொருவரை காதலிக்க முடியாது என்று நான் சொல்லவில்லை, உங்களால் முடியும். ஆனால் தற்காலிகமாக நீங்கள் நன்றாக இருப்பதை போல் உணருவீர்கள். ஆனால் சில ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் அதே நிலையில் இருப்பீர்கள். ஏனெனில் இதை கவனமாக கேளுங்கள், ஒரு உறவில் வெற்றி பெறுவதற்கான திறவுகோல் சரியான நபரை கண்டுபிடிப்பதில் இல்லை, நீங்கள் கண்டுபிடித்த நபரை நேசிக்க கற்றுக்கொள்வது. மீண்டும் வாசிக்கிறேன், இதை கவனமாக கேளுங்கள். ஒரு உறவில் வெற்றி பெறுவதற்கான திறவுகோல் சரியான நபரை கண்டுபிடிப்பதில் இல்லை, நீங்கள் கண்டுபிடித்த நபரை நேசிக்க கற்றுக்கொள்வது. அன்பை நிலைநிறுத்துவது செயலற்ற அல்லது தன்னிச்சையான அனுபவம் அல்ல. அதற்காக தினம் தினம் உழைக்க வேண்டும். இதற்கு நேரம், முயற்சி மற்றும் ஆற்றல் தேவை. மற்றும் மிக முக்கியமாக இதை ஞானத்தை கோருகிறது. அதை செயல்படுத்த என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதில் தவறில்லை. காதல் ஒரு மர்மம் அல்ல. நீங்கள் செய்யக்கூடிய குறிப்பிட்ட விஷயங்கள் உள்ளது.
நீங்கள் தனியாகவோ அல்லது உங்கள் துணையோடு கூட செய்யலாம். பிரபஞ்சத்தின் இயற்பியல் விதிகள் ஈர்ப்பு போன்றவை. உறவுகளுக்கான சட்டங்களும் உள்ளன. எல்லாவற்றிற்கும் ஒரு விதியைப் போல இந்த உறவுக்கும் ஒரு விதி உண்டு. இந்த சட்டங்களை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது உங்களுக்கு தெரிந்தால் முடிவுகள் கணிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே காதல் ஒரு முடிவு, வெறும் உணர்வு அல்ல. இதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் யார் நடக்க வேண்டும் என்பதை கடவுள் தீர்மானிக்கிறார். யாரை நடக்க விடுவது, யாரை தங்க வைப்பது, யாரை விட மறுப்பது என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும் என்று இந்த கட்டுரை முடிவு கிடைக்கிறது. ஆனால் இந்த கட்டுரையை வாசித்த பொழுது எனக்குள்ளே இருந்த ஒரு கேள்வி, நம்ம கண்டுபிடித்தவரை நேசிக்க வேண்டும் என்பது சொல்லுவது எளிது. ஆனால் நாம் கண்டுபிடித்தது களிமண்ணாக இருந்தால் நம்முடைய விருப்பப்படி என்ன வேணாலும் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழலாம். அது களிமண்ணுக்கு பதிலாக ஒரு சல்லி மண்ணாய் இருந்தால், ஒரு ஆத்து மண்ணா இருந்தா என்னங்க பண்றது? இது எனக்குள்ள வந்த கேள்வி. உங்க மனசுக்குள்ள என்ன கேள்வி வந்தது? அத கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. நன்றி, வணக்கம்.